அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் my V3 Ads விவகாரம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் இந்த my V3 Ads நிறுவனம் மோசடி நிறுவனம் என அவர் புகார் கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் சக்தி ஆனந்த் என்பவர் கைது செய்திருந்தார். அது தொடர்பாக தற்போது my V3 Ads நிறுவனத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு பெண் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோ பாருங்கள். நிறைய விஷயம் பார்க்க இருக்கிறோம், பார்த்துட்டு வாங்க.
எவிடன்ஸையும் சார் கொடுத்துட்டு இருக்காரு. EOWல இருந்து என்னென்ன என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்துக்கும் அலைஞ்சிட்டு தான் இருக்காரு. கடந்த ஒரு வருஷமா போயிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனை? கோர்ட் அதாவது தவறு சொல்லியாச்சு, விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, கொடுத்துட்டு இருக்காங்க. கோர்ட் முடிவு பண்ணட்டும், காவல்துறை முடிவு பண்ணட்டும். கோர்ட்டு வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்ற பட்சத்துல அந்த தவறை நாங்க ஏத்துக்கிட்டு அதுல மாற்றம் கொண்டு வரதுக்கு தயார்னு சொல்லி எங்க எம்பி பேட்டி கொடுத்துட்டு தான் உள்ள போயிருக்காரு. அதுக்கு இடையில யூடியூப்ல போட்டோம், ஃபேஸ்புக்ல போட்டு எதுக்கு அவதூறு செய்யணும்? இந்த அவதூறு செய்யறவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? யார் அவர்? எது போலீஸ் ஆளா, இல்ல கவர்மெண்டோட பர்சனா, இல்ல நீதித்துறையோட பர்சனா?
அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய நிறுவனத்தை வந்து தவறாக ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் வந்து தவறாக பரப்பிட்டுருக்கிறாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் யார்? இவர் வந்து போலீஸ் ஆளா, கவர்மெண்ட் பர்சனா, இவர் எப்படி இந்த மாதிரி பேசலாம் அப்படின்றாங்க. அவர் மீது குற்றம் இருந்தால் நீங்கள் நேரடியாக அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, நடவடிக்கை எடுக்கட்டும், விசாரிக்கட்டும். அதை விட்டுட்டு நீங்கள் கவர்மெண்ட்டால் ஏதாவது ஒரு குற்றத்தை வெளிக்கொண்டு வரணும், ஒரு குற்ற சம்பவத்தை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா பொதுமக்கள் யாராக இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வரதுக்கான முயற்சி செய்யலாம். இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அடுத்து என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்கள்.
ஆமா சார், நாங்கள் பணமே போடல சார். நாங்கள் ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த பர்ச்சேஸ் பண்ணுனா எங்களுக்கு வந்து வருமானம் வரும்னு சொன்னாங்க.
சரி, இதுக்கு பணம் போட்டவங்க இதை பற்றி எதுவும் பேசலையா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் சொல்கிறாங்க, சார் நாங்கள் பணமே போடலை, பர்ச்சேஸ் தான் பண்ணுறோம், பர்ச்சேஸ் பண்ணாலே எங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது? பர்ச்சேஸ் பண்ணுறவங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் ஓகே, இந்த பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டீங்க, இதுக்கு மேலே இந்த கம்பெனி மேலே கேஸ் போயிட்டுருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே, நீங்கள் ஏன் இந்த கம்பெனி மேலே இவ்வளோ வக்காலத்து வாங்கி பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்போது ஒன்று, இதில் நீங்கள் முதலீடு செஞ்சு ஏமாந்துருக்கணும், இல்லைன்னா அந்த முதலாளிக்கு உடந்தையாக இருக்கணும். இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று உண்மையாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். சரி, அடுத்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
சார், ஃபுட் சப்ளை சார், எப்படி சார் அப்ரூவல் இல்லாமல் 3 வருஷமா எங்க சார் கவர்மெண்ட் போச்சு? கவர்மெண்ட் அப்ரூவலோட தானே பண்றோம், ஜிஎஸ்டி கட்டிருக்கிறோம். என்ன சார் வேணும்? அந்த ஜிஎஸ்டியோட எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபுட்டு எங்க அந்த சப்ளிமெண்ட்ரி எங்க தயாராகி வந்ததுன்றது எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட 1050 ஸ்டோர் தமிழ்நாடு.
அடுத்து இந்த பெண் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அப்ரூவல் வாங்கி முறையாக தானே நடக்குது, 3 வருஷமாக இந்த கவர்மெண்ட் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மேலேயே திருப்பி கேள்வி கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தான். இப்போ தான் அந்த உண்மையை வெளியே வந்துடுச்சுல்ல, இனிமேல் கண்டிப்பாக அரசு நடவடிக்கை எடுக்கும். தீர விசாரித்து யார் குற்றவாளி என்று நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஒரு வேளை அரசு தாமதப்படுத்தினால் பாமக மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இதை கையில் எடுத்து நிச்சயம் இதற்கு தீர்வு கொடுப்பார். கூடுதலாக தேவைப்பட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையே இதற்கு முன்வந்து இந்த பிரச்சனையை தீர்வு கொடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சரி, அடுத்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
சார், அதாவது இந்த விவசாயத்திலிருந்து இன்னைக்கு வந்து எந்த தொழிலுமே வந்து மக்களுக்கான நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கல சார். இப்ப இந்த கணவனை இழந்தவங்க, விதவைகள், இப்படி நிறைய பேர், அதாவது வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லாதவங்க ஒரு பர்ச்சேஸ் பண்ண வருமானம் வருதுன்னு சொன்ன அடிப்படையில் இதில் முதலீடு செய்யல, பர்ச்சேஸ் பண்ணி அவங்க அவங்களோட வருமானத்தை இருக்காங்க. நீங்க 40 பாக்ஸ் கொடுத்தீங்க, தின்னணும்னு கட்டாயம் கிடையாது, உனக்கு விருப்பப்பட்டா சாப்பிடு, இல்லையா வச்சுக்கோ, எனக்கு வருமானம் வருது, நான் வருமானம் சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க. கரெக்டாக தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு, கரெக்டாக தான் அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லை சார், இது வந்து எம்எல்எம் ஸ்கீம் சொல்றாங்க. கண்டிப்பாக இது எம்எல்எம் கிடையாது. இது ஒரு விளம்பரத்துறையும் வர்த்தகத்துறையும் இணைஞ்ச ஒரு ஸ்கீம். கிட்டத்தட்ட 1 கோடி கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு கார்பரேட்டுக்கு தேவை கஸ்டமர்ஸ் தானே. இந்த கஸ்டமர்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா இந்த பிசினஸ் வேற லெவல்ல போக போகுது. இன்னைக்கு முதலீடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போகுது அரசு. பட் இங்க தேசிய முதலாளியா அவர் நிக்கிறாரு. ஏன் கார்பரேட்டோ அரசாங்கம் இதுக்கு வந்து எதிராக நிக்கிறாங்கிறதா எங்களோட கேள்வி. உள்நாட்டு சந்தையில தேசிய முதலாளிகளை ஆதரிக்க வேண்டிய அரசு ஏன் சார் வெளியில இருந்து வேடிக்கை பார்க்குது? இவ்வளவு மக்கள் இருக்காங்க, 75 லட்சம் லட்சம் மக்கள் வந்து இருக்கிறாங்க. சீக்கிரமா இந்த விசாரணை முடிச்சுட்டு நடத்தினா நடத்து, இல்லைன்னா முடிச்சுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடலாமே. இன்னைக்கு சிஎம்க்கும் சரி இஓடபிள்யூக்கும் சரி நிறைய எங்களோட பெட்டிஷன் போயிட்டே இருக்கு. அப்புறம் அரசு இதுல துரிதமா செயல்பட்டு விரைவா நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
அந்த பெண் பேசின வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா, அதாவது விவசாயத்தில் எந்த வருமானமும் இல்லை, எங்களுக்கு எந்த வருவாயும் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் இதில் ஏதாவது பொருளை வாங்கினாலே எங்களுக்கு பணம் வருது அப்படின்னும் போது நாங்கள் இதை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்படி ஒரு வாய்ப்பு வேலைக்கு போகாமலேயே நமக்கு வந்து பணம் கிடைக்குது அப்படின்றதுனால இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்றது உறுதியாகுது. இதற்கு முக்கிய காரணம் அரசு அனைத்து இளைஞர்களுக்கும் ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும். அனைத்து மாவட்டங்களிலும் தொழிற்சாலையை கொண்டு வந்து வேலைவாய்ப்பை பெருக்க வேண்டும். இளைஞர்களுக்கு நிரந்தரமான வேலை வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் தமிழக அரசு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது என்று. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.